வாழ்வுக்கு வழிகாட்டும் பாபாவின் பொன்மொழிகளை சிறிது காது கொடுத்து கேள். என் உபதேசத்துக்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவற்றை நான் உடனடியாக கொடுப்பேன். ஓம் Sai Ram, ஜெய் Sai Ram. என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே. நீ என்றும் நீயாகவே இரு. உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வருவாய். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை வந்து சிலிர்க்க வைக்கப் போகிறது. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். என் வருகைக்காக நீ காத்து கொண்டிரு. நினைப்பது எல்லாம் நிறைவேறவில்லையே என்று நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். இனி எல்லாம் நல்லதே நடக்கும். நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு தருவேன். ஏனென்றால் நான் உன் தாய். ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது என்று. உன் கடமையை செய். உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும். இந்த சாயின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். இனிமேல் உன்னை நான் கண்கலங்க வைக்க மாட்டேன். என்னிடம் நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தும் உனக்கு விரைவில் கிடைக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். என் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடாதே. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் அற்புதத்தை செய்வேன். மனதை அலைப்பாய விடாமல் என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. கோபத்தை குறைத்துக்கொள். கோபம் கொண்டால் அது உன் காரியத்தை முடித்து விடுமா என்றால் இவ்வுலகில் கோபம் மட்டுமே ஒரே உணர்வாயிருக்கும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு துணையாய் நான் உன் சாய்தேவா இருப்பேன்.
நல்ல செய்தி ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தயாராக இரு, மகிழ்ச்சியுடன் இருப்பாய். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போது உனக்கு அனைத்தையும் தந்தருளுவேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்காக உன்னை தேடி வருவதில்லை. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இதையெல்லாம் உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகும். காலம் மாறும். நீ கடந்து கொண்டிருக்கிற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். வம்சாவளி நலனை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து வேதனை. உன்னை பார்த்து சிரித்தவர்களை பார்த்து வேதனை. இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் என்றால் இவைகளை நீ தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் நீ முயற்சி செய்து பார். உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் மீது முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உனது கர்ம பலன்களின் வீரியம், அதனால் இப்படி நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தினால் அனைவராலும் மதிக்கப்படுவாய், நீ பாராட்டும் படுவாய். என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். பொறுமையாக இரு, கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். ஓம் Sai Ram. வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டு இருக்கிறாயே. உன் கனவுகளையும் கற்பனைகளையும் நான் தவறு என்று சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையின் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்குத்தான் நான் விதி மற்றும் மாயையிடம் போராடி கொண்டிருக்கிறேன். என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகமாக உணர வேண்டும். உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட நான் சந்தோஷமாக இருப்பேன். உன் கனவுகளும் கற்பனையின் ஆசைகளிலும் நீ மிதக்கும்போது என் மனம் பதப்பதைக்கிறது. என் பிள்ளை, நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும்.
ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் விதியின் வசத்தால் நடக்கவில்லை என்றால் உன் மனம் வருந்தும். அதை பார்க்கும் சக்தி எனக்கு இல்லை. உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உனக்கு காண்பித்து நான் நடக்க வைக்கிறேன். அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கிறேன். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்க மாட்டேன். எப்போதும் கூறுவேன், உன்னிடம் உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ நடக்காதோ என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கான நல்லது மட்டுமே எதுவோ அதை மட்டுமே நடத்தி வைப்பேன். என் உயிர் நீ. உன் அன்பை எதுவானாலும் ஈடுகட்ட முடியாது. அளவு பரந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், நம்பிக்கை, பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பாய். என் குழந்தையே, நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கிறது. என் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் இதய துடிப்பே நீதான். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். உனக்காக நான் இருக்கிறேன். ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே. எதற்காகவும் கவலைப்படாதே. உன் வேதனையான வார்த்தைகளை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். மற்றவர்கள் என்னை இப்படி துன்புறுத்துகிறார்கள் என்று நீ தயங்காதே. அவர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், உனக்காக நான் அவர்களிடம் பதில் சொல்வேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ அமைதியாக இரு, நான் அனைத்தையும் மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. உனக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். சாயப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். என் பரிபூர்ண அருள் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். உன்னுடைய தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும்போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும்? யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக தேரில் அமரு. நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர வேண்டிய இடத்தில் சேர்த்து விடுகிறேன். உன் இல்லத்தில்தான் நான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. நீ உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும். என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். மீண்டும் சொல்கிறேன், என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனது வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. உன் மனக்குமுறலை கேட்டு நான் மனம் உருகுகிறேன். குழந்தையே, அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைக்கு தீர்வை தரப்போகிறேன். இனி உன் வாழ்வில் வசந்தமே வீசப்போகிறது. அந்த வசந்தமான காற்றை சுவாசிக்க தயாராக இரு. நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண என்னால் சகிக்கவில்லை. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. யாருமே நிரந்தரமில்லை. பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உனது சத்குருவாகிய நான் மட்டுமே. அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பதோ வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றமும் படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு நீ ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து நீ பயப்படாதே. உன் அருகிலேயே தான் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை.
உன்னுடைய வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளெல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளிலிருந்து தவற நினைக்காதே. முதலில் உன் மனதிலுள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு நீ செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னோடு உன் அப்பா இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம்தான். நீ விரும்பியது நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நீ வேண்டியவற்றை உனக்கு நான் தரப்போகிறேன். கட்டுக்குள் அடங்காத மனம் கடவுளிடம் ஒன்றுபடாது. எனவே பிறவியும் தவிர்க்க முடியாததாகி விடுகிறது. நாம் கடவுளை காண்பதை எந்த மாயை தடுக்கின்றதோ அந்த மாயையின் சக்தியை உணர்ந்து கொள். இந்த உலகில் நான் நீ மட்டுமின்றி எவை எவை உண்டோ அவை அனைத்தும் கடவுளின் அம்சமே. ஈயானது நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் போய் அமரும். ஆனால் தீயை கண்டால் பறந்துவிடும். அதுபோலவே மனிதன் தன்னிடமுள்ள எல்லா ஆசைகளிலும் மூழ்கிறான். ஆனால் தெய்வீகத்தை காணும் போதோ வேறு பக்கம் திரும்பி விடுகிறான். மாயை அவன் மனதை ஆட்கொள்கிறது. மாயை அழிக்க மனதை மகேசனிடம் மண்டியிடச் செய்யுங்கள். Sai Baba ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொண்டாலேயே நம்முள் அன்பு தானாக வந்து விடுகிறது. அன்பு நம்மிடம் பெருகும்போது எல்லாமே நமக்கு தானாக கிடைத்துவிடும். பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக செயல்படுங்கள். நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறர்க்கு உதாரணமாக இருக்கிறார்கள். அன்பு மட்டும்தான் நிரந்தரம். நம்பிக்கையை தளர விடாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை Sai Baba எனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கை. சரிதானே பாபா? ஓம் Sai Ram, ஜெய் Sai Ram. என் அன்பு குழந்தையே, நீ எனக்கு ஏற்றும் விளக்கிற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். உனக்கு எல்லாத்தையும் சாதகமாக நான் மாற்றித் தருவேன். எதை அனுபவிக்க வேண்டும் என்றிருக்கிறதோ அதை அனுபவித்தே தீர வேண்டும். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை நோய்களாகவும் குஷ்டமாகவும் வலியாகவும் வேதனையாகவும் கவலையாகவும் முழுவதுமாக அனுபவித்து தீர்க்கும் வரை வேறு எந்த குறுக்கு வழியால் அதை முறியடித்துவிட முடியும்?
துன்பத்தையும் வலியையும் முழுமையாக அனுபவித்து தீர்க்காவிட்டால் அதை முடிப்பதற்காகவே இன்னும் ஒரு ஜென்மம் எடுக்க வேண்டும். ஆகவே இந்த துன்பத்தை இன்னும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். நான் பார்த்து கொள்கிறேன். இந்த ஜென்மத்திலும் நீங்கள் சுகமாக, சந்தோஷமாக, மன மகிழ்ச்சியாக, நிம்மதியாக இருப்பீர்கள். உங்களுக்கு நேரிடும் துன்பத்தை இன்னும் சற்று பொறுமையுடன் பொறுத்து கொள்ளுங்கள். பெரிதாக ஒன்றும் நடக்கப் போவதில்லை. நான் இருக்கையில் நீ எதற்காகவும் பயப்படாதே. உன் கர்ம வினையை நான் சுமக்கின்றேன். உனக்கு வருவதை நான் சுமக்கின்றேன். நீ எதற்காகவும் பயப்படாமல், கர்மாவிற்கு பயப்படாமல் தெளிவாக சாயப்பாவை நம்பி நீ மன தைரியத்துடன் இரு. வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம் மற்றும் எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டு இருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியே செய். தர்மங்களில் தலையாயது உதவி. தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷமும் படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ அல்லது இப்படி நடந்து விடுமோ என்கிற பயம் எதற்கு? என் நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். வருவது வரட்டும். உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வி அடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கிறோம் என ஆராய்ந்து பார். தோல்வி அடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். எனவே கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே. நான் இருக்கிறேன் உன்னோடு என்றென்றும். உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு கூடிய விரைவில் நல்ல காலம் பிறக்கப் போகிறது. அந்த காலத்தில் நீ காலடி எடுத்து வைத்து விட்டாய். இன்னும் சிறிது நாள்தான் பொறுத்திரு. உனக்கானது உன்னை தேடி தானாகவே வரும்படி உன் கையில் ஒப்படைப்பேன். நீ அதை பெற்று மகிழ்ச்சியுடன் அந்த படிகளில் ஏறி மேலேறி வா. நீ ஏறும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியிலும் என் நாமத்தை உச்சரித்து வா. ஒவ்வொரு படியிலும் நான் உயிருடன் இருக்கிறேன். மேலே ஏறிப்பார், அங்கும் நான் இருப்பேன். உனக்காக உன்னுடைய கிரீடத்தை வைத்து கொண்டு வெகு நாட்களாக காத்திருக்கிறேன். அது இப்போது உனக்கு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா?
பெற்றுக்கொள்ள முதலடியை எடுத்து வைத்து விட்டாய். மீண்டும் மீண்டும் பல படிகளில் ஏற வேண்டியிருக்கிறது. இன்னும் சிறிது காலத்தில் அந்த வெற்றி கிரீடத்தை உனக்கு அளிக்க நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு மேலே ஏறி வா. அந்த கிரீடத்தை பெற்றவுடன் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. உனக்கு குதூகலம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், நிம்மதியுடன் இருப்பாய். நீயும் உன் குடும்பமும் என் நேரமும் என்னை பற்றியே நினைத்து கொண்டு இருப்பதால் உனக்கு எந்தவித கவலையும் இல்லாமல் சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன். நீ பெற்ற அடுத்த நிமிடமே ஒரு பெரிய மாற்றத்தை காண்பாய். இந்த மாற்றம்தான் உன் வாழ்க்கைக்கான மாற்றம். அதில் நீ நம்பிக்கையோடு செயல்பட்டு முன்னேறி வந்தால் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருப்பாய். எந்த குறையும் இல்லாமல் வாழ்வீர்கள். அதற்கு நான் பொறுப்பு. அப்பா இருக்கும்போது நீ எதற்காகவும் எல்லளவு கூட நீ கலங்கக்கூடாது. அப்பா நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் Sai Ram.